இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கக்கூடிய ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்கள் யாவரையும் கூட இந்த காலவேல ஆசீர்வதிக்கிற அன்பு பிள்ளைகளை தேவாதி தேவன் உங்களுக்கு பக்க துணையாக இருந்து மிகப்பெரிய சகாயாராக இருந்து உங்களை அவர் வாழ வைப்பாராக வாங்க இன்றைக்கு அன்பின் வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம் எடுத்துக்கொள்ளுங்க என்னிடம் கூட சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இவனமாக சொல்லுகிறது உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லி அமென் என் அன்பு பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் என்று நீ நினைச்சா கூட இல்ல மத்தவங்க உன் வாழ்க்கையில் பிரச்சனையை கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு நீ பயந்தா கூட இல்லை மற்றவங்க வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனைகளை கொண்டு வரலாம்னு நினச்சா கூட இல்லை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் உங்களுக்கு எடுத்துடலாம் உங்களை சாப்படைச்சிடலாம் உங்களை நடுத்தர் கொண்டு வந்துடலாம் உங்களை வேறு விதத்தில் பண்ண ஏதோ ஒன்று காரியங்களை செஞ்சு உங்களை கீழே தள்ளிடலாம் நினச்சா கூட எதுவுமே ஒன்று அணுகாது ஏன்னு சொன்னால் இங்கே வேதம் அழகாக சொல்லுது ஆயிரம் பேர் வந்தாலும் சரி பதினாறாயிரம் பேர் வந்தாலும் சரி இல்லை முன்னாடி பதினாறாயிரம் பேரை ஒரு விபத்துல விழுந்தாலும் சரி ஒரு ஆபத்துல விழுந்தாலும் சரி ஆனால் உன்னை மாத்திரம் எதுவுமே அணுகாது உனக்கு அணுகிற மாதிரி தோணும் ஆனால் எதுவுமே உன்னை அணுகாது உன்னை ஏதாவது வந்து கெடுத்துற மாதிரி நீயே நினைக்கவே ஆனால் உன்னை அது கெடுக்கவே கெடுக்காது கெடுக்கவும் முடியாது காரணம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்கு பக்க பலமாக இருக்கிறாரு பக்க துணையா இருக்கிறாரு அவரை நம்பி உழைச்சி நீ முன்னேறிந்து போய்கிட்டே இரு எது வந்தாலும் சரி உன்னை அணுகவே அணுகாது அது நோயா இருந்தாலும் சரி விபத்தாயிரு இருந்தாலும் சரி ஆபத்தாக இருந்தாலும் சரி கஷ்டமாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் நேரிட்டாலும் உனக்கு நேரிடாது காரணம் தேவனாகிய கர்த்தர் உனக்கு துணையாக நிற்கிறார் அதாவது இந்த நாளில் நீங்கள் என்ன நினைக்கணும்னு சொன்னால் வீணான பயங்களை எடுத்து போட்டுட்டுங்கன்னு ஆண்டு பிடிங்க சொல்கிறாரு வீணான நடுக்கத்தை எடுத்து போட்டுடுங்க வீணான யோசனைகள் எடுத்து போட்டுடுங்க எதுவுமே உங்களை அணுகாது எதுவுமே உனக்கு நடக்காது எதுவுமே உனக்கு நேரிடாது அவருடைய சித்தம் இல்லாமல் எந்த ஒரு கெட்டதும் எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு விபத்தும் உனக்கு வர வராது காரணம் ஆண்டவர் உனக்கு பக்க துணையாக இருக்கிறார் பக்க பலமாக இருக்கிறார் பக்கா கோட்டையாக இருக்கிறார் சகல வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் உனக்கு துணை நிற்கிறார் நந்தும் மகளே மகனே எதை குறிச்சும் கவலைப்படாத உனக்கு நடக்கிற மாதிரி விபத்து வர மாதிரி உனக்கு தோணலாம் ஆனா எதுவுமே உனக்கு எதிராக நடக்காது எதுவும் உனக்கு ஆபத்து வராது எந்த பிரச்சனையும் உனக்கு நேரிடாது காரணம் கர்த்தாதி கர்த்த தூயாதி தூயவர் நல்லவர் வல்லவர் உனக்கு துணையாக இருக்கிறார் ஐசையா ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல ஐம்பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பது வருஷம் சொல்லுது வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவியானவர் உனக்கு கொடியேற்றுவார் என்று சொல்லி எவ்வளவு பெரிய காரியங்களுக்கு எதிராக வந்தாலும் ஏசு கிறிஸ்துடைய கரும் உண்மை பாதுகாக்கும் இந்த புதிய நல்ல நம்பிக்கையோட போ கர்த்தர் உன்னை ஆசிர்வதிப்பார் ஆமேன் வாங்க ஜபிக்கலாம் பரலோக பிதாவே நல்ல தெய்வமே சர்வ வல்லவரே லார்ட் எது நடந்தாலும் சரி நீங்க எங்களோடு இருக்கும் பொழுது எதுவும் எங்களை அணுகாது கோடான கூடி ஸ்தோத்ரின் அன்பின் வார்த்தைக்கு ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் உள்ள பிதாவே அமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாத இருப்பாயாக அமேன் என் அன்பு செல்ல பிள்ளைகளா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன் நாளைக்கு சந்திக்கலாம் அதுவரை தேவன் உங்களோடு கூட இருப்பாரா okay